Hello friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது சண்டே ஸ்பெஷல் சங்கரா மீன் குழம்பு தான் எப்படி செய்யலாம்னு சொல்லி தர போகிறேன். எப்போவும் ஒரே ஸ்டைலில் பண்ணாமல் இன்றைக்கி நம்ம கன்னியாகுமரி ஸ்டைல் மீன் குழம்பு தான் எப்படி செய்யலாம்னு சொல்லி தர போகிறேன். இந்த மீன் குழம்பு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா சூப்பராகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். ஒரே மாதிரி செய்யாமல் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி மீன் குழம்பு ஒரு தடவை செஞ்சு பார்ப்போமா? வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். மீன் குழம்பு பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல்ல போட்டுக்கலாம். இது கூடவே அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் வெறும் மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. நான் சக்தி மிளகாய் தூள் போட்டிருக்கேன். 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் சீரகம், 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் போட்டு நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். சின்ன ஆரஞ்சு சைஸில் புளி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு புளிப்பு எக்ஸ்ட்ரா வேணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா புளிப்பு போட்டுக்கலாம். அடுத்து நான் ஒரு மண் சட்டியில் அரைச்சி வச்சிருக்கிற மசாலாவை போட்டுக்கிறேன். கிட்ட மண் சட்டி இல்லைனாலும் பரவாயில்ல, சாதாரண பாத்திரத்திலே பண்ணிக்கலாம். மசாலா அரைச்சி மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்கிறேன். இப்போ கரைச்சி வச்சிருக்கிற புளி தண்ணியும் போட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இப்போது பழுத்த தக்காளியாக 2 தக்காளி, 3 பச்சை மிளகாய், ஒரு முருங்கைக்காவை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. 2ஆக கீறி எடுத்துக்கோங்க. இப்போ தக்காளி, பச்சை மிளகாய், முருங்கைக்காயும் போட்டுக்கலாம். அடுத்து நான் 1/2 கிலோ சங்கரா மீன் எடுத்து வச்சுருக்கிறேன். சங்கரா மீனையும் போட்டுக்கலாம். இது சங்கரா மீனில் மட்டும் இல்லை, எந்த வகை மீன்லனாலும் நீங்கள் இந்த மாதிரி மீன் குழம்பு பண்ணிங்கன்னா சூப்பராகவே இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ்வை இன்னும் ஆன் பண்ணலை, இதுக்கப்புறம் தான் நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ண போகிறோம். இப்போ உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஸ்டவ் வந்து ஆன் பண்ணிக்கலாம். இப்போ அப்படியே மூடி போட்டு விட்டு ஹை ஸ்பீடில் ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், மசாலா வாசனை எல்லாம் போய் மீனும் சூப்பராக நல்லா வெந்திருக்கு. அவ்வளோதாங்க. இப்போ கடைசியாக இறக்க போகிற டைமில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. கடைசியாக தான் போடணும். அதே மாதிரி 1/4 டீஸ்பூன் வெந்தயம் பவுடரும் போடுங்க. இந்த மாதிரி கடைசியாக போடும்போது மீன் குழம்பு நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்கும். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை அப்படியே முழுசாக போட்டுருங்க. இப்போ டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். 2 நிமிஷம் மட்டும் அடுப்பு சிம்மில் வச்சு மூடி போட்டு விட்டுருங்க. அதுக்குள்ளே இதுக்கு ஒரு தாளிப்பு தாளிச்சுக்கலாம். பேன் வச்சுக்கோங்க, தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த குழம்புக்கு தேங்காய் எண்ணெய் தான் நல்லா கம கமன் வாசனையாக இருக்கும். இப்போ 1/4 டீஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கோங்க. கடுகு வெந்தயம் பொரிஞ்சதும் 7லேருந்து 8 சின்ன வெங்காயம் நல்லா பொடியை நறுக்கி போட்டுட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை இலையும் போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறம் மாற வரைக்கும் வதக்கிக்கோங்க. வெங்காயம் பொன்னிறமானதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா மீன் குழம்பு கம கமன்னு நல்ல வாசனையாக இருக்குங்க.
இப்போ கடைசியாக நம்ம தாளித்து வச்ச தாளிப்பையும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக தாளிப்பு போடும்போது மீன் குழம்பு சூப்பராக இருக்கும். பாருங்கள், மீன் கொஞ்சமும் உடையாமல் அப்படியே இருக்குது. நான் சொன்ன மாதிரியே செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக மீன் குழம்பு ரொம்ப நல்லா சூப்பராக இருக்கும். ஒரே மாதிரி ட்ரை பண்ணாமல் டிஃப்ரெண்ட்டாக ஒரு தடவை இந்த மாதிரி கன்னியாகுமரி ஸ்டைல் மீன் குழம்பு செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். தேங்காயெல்லாம் போட்டு மீன் குழம்பு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காவே பிடிக்காதுன்றவங்க வந்து இந்த மீன் குழம்பை ட்ரை பண்ண வேண்டாம் கண்டிப்பாக. ஆனால் ரொம்ப நல்லா சூப்பராக இருக்கும். ரைஸ்க்கு, சப்பாத்திக்கு, இட்லி, தோசைக்கெலாம் சாப்பிட்றதுக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி முருங்கைக்காயெல்லாம் போட்டு செய்யும்போது மீன் குழம்பு நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.